எபேசியர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுக்கு கீழ்ப்படிதல் என்பது எவைகளை செய்யாதே என்று சொல்லப்படுகிறதோ அவற்றை செய்யாதிருப்பது மட்டுமல்ல, எவற்றை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறதோ அவற்றை செய்யவும் வேண்டும். பலர் தங்களிடம் முன்பு காணப்பட்ட தகாத விஷயங்களை விட்டு விலகியதை குறித்தே அதிகமாக சாட்சி சொல்வார்கள். அதே வேளையில் பரிசுத்தமான புதிய அனுபவங்களை தேடி அடைவதில்லை. உதாரணமாக, நாம் யாரையும் வெறுக்காமல் இருப்பது மட்டும் போதாது. நாம் பிறருக்கு நம்முடைய அன்பை காண்பிக்க வேண்டும். நாம் பெருமையாக நடந்து கொள்ளாமல் இருப்பது மட்டும் போதாது. பிறர் நம்மை தாழ்த்தும் போது ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பிறருக்கு நன்மைகள் செய்ய வேண்டும். இதுவே உண்மையான கீழ்ப்படிதல். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் தவறான சுபாவங்களை விட்டு விலகுவது மட்டும் போதாது. மிக நல்ல சுபாவங்களை நம்மிடம் கொண்டிருக்கவும் பிரயாசப்பட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.